ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், லக்சம்பர்கில் இருக்கிற வேர் ஹவுஸ் ரீட்டைல் ஜாப்ஸ்கள் என்னென்ன மாதிரி இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புதிதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் வாரதுக்கும் உங்களுக்கும் அது தெரிய வரும். ஓகே, இந்த வேலைக்கான தேவையான வேலை தன்மையை உறுதி செய்யுது. அதாவது வந்து இந்த வேலைக்கு வந்து வயது வரம்புன்றது கிடையாது. நீங்கள் எத்தனை வயசுனாலும் அப்ளை பண்ணலாம். அதாவது அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் மொழி தேர்வு இல்லை, லக்சம்பர்க் மொழி தெரிஞ்சிருக்கணுன்றது இல்லை, உயர்கல்வி இருக்கணுமன்றதும் இல்லை. ஏன்னா இது வந்து வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் தானே. அதாவது கிட்டத்தட்ட அமேசான் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற வேர் ஹவுஸ் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்குரிய செயலாக்க நேரம் ஏழு நாட்கள். நீங்கள் லக்சம்பர்க் போகும்போதே உங்களுடைய மனைவி பிள்ளைகளோடையே நீங்கள் போகலாம். அங்கே போய் அங்கே மனைவி பிள்ளைகளும் கூட மனைவி கூட அங்கே வேலை செய்யலாம். பார்ட்னர் கூடிய வேலைக்குரிய இதுகளும் கூட இருக்குது. இந்த வேலைக்கு நீங்கள் அடிப்படை ஆங்கிலம் தெரிஞ்சிருக்க வேண்டிய தேவை இல்லைங்க. தேவை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அடிப்படை ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும். இந்த ஆங்கிலம் பேசிக் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். வருடாந்தம் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தில் யூரோ வரும். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் மூவாயிரத்தி எழுநூறு யூரோ இருக்கும். லக்சம்பர்கில் வந்து வரி விகிதங்கள் குறைஞ்சது தான் இந்த இதில் இருக்குது. ஓகே, அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், லக்சம் இந்த வீடியோவில் என்னென்ன தான் பேச போகிறோம். லக்சம்பர்க் வேர் ஹவுஸ் வேலைகள் பற்றின விவரங்களை வந்து இந்த வீடியோவில் இருக்குது. ரெண்டாவது வந்து லக்சம்பர்க்கு செல்வதால் இருக்கிற நன்மைகள் என்னென்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பிற எளிதான கிடைக்கும் வேலைகள் என்னென்ன என்றதை இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நீங்கள் எவ்வளோ பணம் பெறுவீர்கள், அதாவது மொத்தமாக சம்பளம் எவ்வளோ பெறுவீங்க, டேக்ஸஸ் எல்லாம் கழிச்சு எவ்வளோ பெறுவீங்க என்றது எல்லாமே இதில் சொல்ல போகிறேன். டேக்ஸ் கால்குலேட்டர் எப்படி இது பண்ணுறதுன்றதெல்லாம் சொல்ல போகிறேன். விசாக்குரிய செலவுகள் என்ன மாதிரி என்றதையும் இதில் தெளிவுபடுத்த போகிறேன். விசா செல்லுபடியாகும் காலங்கள் எவ்வளவு காலம் அது செல்லுபடியாகும் என்றதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வேலைக்கு பிறகு நிரந்தர குடியுரிமை எவ்வாறு பெறுவது, அதுக்கு என்னென்ன பெறலாமா முடியாதான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளணும் இல்லையா? அதனால் நிரந்தர குடியுரிமை பற்றி அதை பற்றியும் பேச போகிறேன். வேர் ஹவுஸ் வேலைகளுக்கு தற்போது பணியமர்த்தப்படும் நிறுவனங்கள் என்னென்ன, நிறுவனங்கள் தெரிஞ்சால் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஜஸ்ட் வேர் ஹவுஸ்ன்றதை சொல்ல முடியாது. எந்தெந்த நிறுவனங்களில் அந்த வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் தயவு செஞ்சு என்ன ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், அது மட்டும் இல்லாமல் டிக்டாக் பக்கங்களையும் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இலங்கையில் இருக்கிறவங்க டிக்டாக் பக்கம் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். இதுவே இந்தியா இல்லை போன்ற இருக்கிறவங்க தயவு செஞ்சு என்ன இன்ஸ்டாகிராம் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, என்னென்ன இதில் இருக்கிற நிறுவனம்னு சொல்லி பார்த்தோம்னா அமேசான் இருக்குது, டிஹெச்எல் இருக்குது, கார்கோ லக்ஸ்ன்றது இருக்குது, லக்ஸ் ஏர் கார்கோ இருக்குது. இந்த ஏதோ ஒரு பேர் வாயிலே நுழையாத பேர் ஒன்று இருக்குது, நேஜல். அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்எல், அரிசிட்டமெட்டால், கிடோய்ஸ், டிபி ஸ்கேண்டர், அது மட்டும் இல்லாமல் டேஷர். இந்த இந்த கம்பெனிகளுடைய வெப்சைட்டை வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அப்படி டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நான் அதோடைய லிங்க்குகள் என்னென்னு சொல்லி உங்களுக்கு நான் போடுறேன். இந்த நிறுவனங்கள் அவங்களோட வெப்சைட்லேயே போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்க லிங்க்டின் பக்கங்கள்லேயும் அவங்க வேகன்சிஸ் போடுவாங்க. நிறைய பேர் லிங்க்டினில் போய் பார்க்குறது இல்லை. வேர் ஹவுஸ் ஜாப்ஸ் லிங்க்டின்னாலே என்னன்னு தெரியாது. லிங்க்டின் தெரியாதவங்க லிங்க்டினை பற்றி வீடியோ போடணும்னு சொன்னால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. லிங்க்டினை பற்றி அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாமே நான் உங்களுக்காக ஒரு வீடியோ தனியாக போடுறேங்க. இந்த வீடியோவில் இந்த நிறுவனங்களில் வந்து entry level, supervisory and management ரோலுக்கான வேலைகள் வந்து இங்கே இருக்குது. அதனால் நீங்களும் அப்ளை பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அப்ளை பண்ணாதானே தெரியும் கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி எல்லாம் அப்ளை பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஓகே, இதெல்லாம் நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களுக்கு வந்து ஏற்கனவே ஏஜென்சி மாதிரி இருக்கிறாங்க, வேலை எடுத்து கொடுக்குற ஏஜென்சி மாதிரி. அதாவது அது அடஸ்கோ, ரண்டட், மேன் பவர் போன்ற ஏஜென்சிஸ் மாதிரி இருக்கிறாங்க. அவங்க நீங்கள் சிவி அனுப்பினா கூட அவங்க கூட உங்களுக்கு வேலை எடுத்து தருவாங்க. அவங்களோட கமிஷனை அவங்க அவங்களோட அந்த நிறுவனத்துலேருந்து பெற்றுக்கொள்வாங்க. அது அந்த லிங்க் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான லிங்க் நான் தாரேன். இல்லை கமெண்ட் செக்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் நல்லா, அப்படி இல்லைன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிறவங்க ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி டிக்டாக் மூலமாக என்ன தொடர்பு கொள்ளுங்கள். அதே இந்தியாவில் இருந்த தொடர்பு கொள்கிறீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கங்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா நான் ஒரு தனி நிறுவனமே வச்சு இதை செய்கிறேன். அப்போ அவங்க அவங்க உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க இருக்கிறாங்க. இந்த ஏஜென்சி உங்களை லக்சம்பர்கில் உள்ள சாத்தியமான முதலாளிகளோட இலவசமாக இணைக்கும் இதெல்லாம் செய்வாங்க. அதாவது கமிஷனை வந்து அவங்க வந்து அவங்களுடைய கம்பெனிலேயே தான் எடுத்துக்கொள்வாங்க. உங்கள்கிட்ட வந்து கமிஷனை வாங்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு செலவாகுன்றதை எப்பயுமே வேலை தேடி போகிற இடத்துல வந்து வேலை தேடுபவனுக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஏஜென்சி மார்ட்ட தான் காசு இருக்கும், அந்த கம்பெனியில தான் காசு வாங்குவாங்க. ஸோ நீங்கள் அதனால் காசு செலவழிக்க வேண்டிய தேவையே உங்களுக்கு இருக்காது. அர்ப்பணிக்கப்பட்ட வேலை வாரியங்கள் போர்ட்டல்கள் என்னென்னு பார்த்து பார்ப்போம். அந்த வெப் வெப் போர்ட்டல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெப் போர்ட்டல்கள் இருக்குது. ஜாப்ஸ் டாட் எல்யூவில் போய் அப்ளை பண்ணலாம். மூவ் இன் ஜாப்ஸ் என்ற ஒரு சைட் ஒன்று இருக்குது, அதுலேயும் அப்ளை பண்ணலாம். இன்டீட்லேயும் போய் அப்ளை பண்ணலாம். அடுத்தது மட்டும் இல்லாமல் மான்ஸ்டர்லேயும் அப்ளை பண்ணலாம். இவங்க எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி அதில் வேலை எடுக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்மளே சொன்ன மாதிரி லிங்க்டின்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜாப் ஃபைண்டர் டாட் எல்யூலேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் அப்ளை பண்ண வேண்டிய நிறுவனங்கள்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது விசா செலவு மற்றும் செல்லுபடியாகும் காலங்கள் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதன்மை விண்ணப்பதாரருக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு வந்து டி விசான்னு தான் சொல்கிறது. அந்த டி விசாவுக்கு வந்து கிட்டத்தட்ட யூரோ எண்பது யூரோ கிட்ட தேவைப்படும். உங்களுடைய பார்ட்னர், அதாவது அவங்களுக்கு போகிறோன்னா அவங்களுக்கும் எண்பது யூரோ தேவைப்படும். சார்ந்தோர் குழந்தைகள் உடைய கட்டணம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு யூரோக்கள் செலவாகும். இந்த இந்த மூணு தாங்க பேசிக்கான செலவு. எண்பது எண்பது ஒரு பிள்ளை இருந்தால் முப்பத்தெட்டு யூரோக்கள் செலவாகும். பெரும்பாலான இந்த வேர்ஹவுஸ் ஜாப்ஸ் வந்து ஃபுல் ஸ்பான்சர் பண்ண ஜாப்ஸ். ஏன்னா லக்சம்பர்கில் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு போகிறது வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். எல்லாமே ஸ்பான்சர் செய்யப்பட்ட வேலைகள் தான். இதன் அர்த்தம் வந்து என்னென்னு சொன்னால் விசாக்கள் வந்து வினா இலவச விசாக்கள் கொடுப்பாங்க, விமான டிக்கெட்டுகள் மற்றும் தங்குமிடம் வசதி கூட அவங்க கொடுப்பாங்க. இதுதான் அவங்க பேசிக்காக இருக்கும். நீங்கள் துபாய் கட்டாரில் வேலைக்கு போயிருந்தால் தெரிஞ்சிருக்கும். துபாய் கட்டார்களில் அவங்களே ஃபுட் அக்கமடேஷன் ப்ரொவைடடுன்னு சொல்லுவாங்க. செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்துக்கு தான் உங்களை ஃபஸ்ட் கண்ட்ராக்ட் போடுவாங்க. அதை நீங்கள் நீட்டிக்க முடியும். ஓகே, லக்சம்பர்க் நாட்டுக்கு செல்வதால் இருக்கிற நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு விசாக்கள் இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்குது. நான் அதை வாசிக்க வேண்டிய தேவையில்லை, நீங்களே அதை பார்த்து வாசித்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இதெல்லாம் போட்டிருக்கேன், நான் சொல்கிறதால நிறைய பேர் கேட்டுறதும் இல்லை. அதனால் நீங்கள் இதிலே இதில் வாசித்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. லக்சம்பர்க் போகிறதால இருக்கிற நன்மைகளை பற்றி இதில் இந்த ஸ்லைடில் போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. குடும்ப விசாக்கள், இலவச படிப்பு, பொது போக்குவரத்து எல்லாமே முக்கியமான விடயங்கள் எல்லாமே இலவசமாக இந்த நாட்டில் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த அந்த செலவுகள் இங்கே இருக்கிறது சரியான குறைவாக இருக்கும்.
அடுத்ததாக வந்து லக்சம்பர்கில் வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய வேர்ஹவுஸ் ஜாப்ஸ்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். வேர்ஹவுஸ் ஜாப்ஸ்னால் அதுக்குள்ளேயே நிறைய கேட்டகரிஸ் இருக்குங்க. என்னென்ன வேர் ஹவுஸ் ஆப்பரேட்டிவ்ஸ் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. அதை நான் தொடர்ந்து இப்போ காட்டுறேன், நீங்கள் வாசித்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு விளங்கலைன்னு சொன்னால் போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு அது விளங்கும்.